மக்கள் நலக் கூட்டணி தலைவர்களிடையே தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை இன்று தொடங்கியது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நான்கு கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துவிட்ட நிலையில் கூட்டணி கட்சிகளிடையே தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை இன்று நடைபெறும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஏற்கனவே அறிவித்திருந்தார். இதனையடுத்து இன்று நான்கு கட்சி தலைவர்களும் ஒன்றாக ஆலோசனையில் ஈடுபட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே தேமுதிக, தமாக உள்ளிட்ட கட்சிகளுக்கு மக்கள் நலக் கூட்டணி அமைப்பு அழைப்பு விடுத்த நிலையில் இரண்டு கட்சிகளும் எந்த பதிலும் தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் கூட்டணிக்கு இறுதி வடிவம் கொடுக்கும் வகையில் இன்று ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் தேமுதிகவும் தமாகவும் மக்கள் நலக் கூட்டணிக்கு வருவார்கள் என்று நம்புவதாகவும் முத்தரசன் தெரிவித்தார். கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்த திமுக முயல்வதாக தான் கூறிய குற்றச்சாட்டுக்கு ஸ்டாலின் மறுப்பு தெரிவித்தது பொய் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஸ்டாலின் குறிப்பிட்டது முற்றிலும் தவறானது. பிரச்சாரத்தை நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய பிரச்சாரத்தில் உடைப்பதற்கு முயற்சி மேற்கொண்ட பிறகுதான் அதை கண்டித்து நாங்கள் க கருத்து சொல்லுவோம் தவிர, அதற்கு முன்பு நடைபெற்ற நான்கு கட்ட பிரச்சார இயக்கங்களில், மதுரையில் நடைபெற்ற மகாநாட்டில் இவைகளிலெல்லாம் நாங்கள் எழுப்பிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் திமுகவோ அண்ணா திமுகவோ இதுவரையில் பதிலளிக்கவில்லை. ரெண்டு கட்சிகளும் ஊழல் கட்சிகள். ரெண்டு கட்சிகளும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் மாறி மாறி ஆட்சி ஒரு மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கின்றன. இருவர் மீதும் விசாரணை இருக்கிறது. இரண்டு கட்சிகளின் மீதும் விசாரணை இருக்கிறது. இருவர் தலையிலும் கத்திகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது.